Hello friends, welcome to B F T. So வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு சிறந்த ஒரு பெட்டை கோழியை எப்படி தேர்வு பண்ண போகிறோம் அப்படின்றதான் பார்க்க போகிறோம். ஸோ அது ஆல்ரெடி நம்ம யூடியூப்பில் ஒரு வீடியோ நம்ம போட்டிருப்போம். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா டீட்டெயிலிங் வந்து நிறைய பேர் சரியாக கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் மெசேஜ் பண்ணுறாங்க. ஸோ அதில் நம்ம மேக்ஸிமம் அதில் நம்ம சொல்லியிருப்போம், ப்ராப்பர் ரெஸ்பான்ஸ் நல்லாவுமே ஒரு வியூஸ் போயிருக்கும், லைக்ஸ் நிறையாவுமே போயிருக்கும். ஸோ என்ன ஏன்னு தெரில. ஸோ அதே வீடியோ தான். ஸோ அதில் சொன்ன கண்டென்ட் தான் கொஞ்சம் இதில் நம்ம விஷுவலாக காட்ட போகிறோம். அதில் கொஞ்சம் பிக்சராக காட்டியிருந்தோம், சோசியல் மீடியாவில் இருந்த பிக்சர்லாம். ஸோ அதில் நம்ம வீடியோவாக காட்டுவோம் பாருங்கள். ஸோ இது நம்ம கையில் இருக்கிற ஒரு பீலா பெட்டை, ஒரு ந நல்ல வழிகாலில் வந்த ஒரு பெட்டை. இந்த பெட்டை மாதிரி பெட்டை அப்படின்னு சொல்லுவாங்க. பெட்டை மாதிரி சேவல் பார்த்துருப்பீங்க. ஸோ அதுலேயே இது பெட்டை. ஸோ கால்லாம் பாருங்கள், ஒரு ஒரு பட்டாவோட கால் அம்சம் அந்த பெட்டையில் இருக்கும். ஸோ முகக்கட்டு, முகக்கூறு அதில் நம்ம சொல்லியிருப்போம், அதில் தான் அதையும் பார்க்க பாருங்கள், மேட்ச் பண்ணி அந்த வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ கவுள் கட் அமைப்பு, கண், மீன் கண் சுருக்கம். ஸோ இது வந்து ஒரு கல்வா பெட்டை. ஸோ தலைக்கட்டுலாம் பாருங்கள், பெரிய தலைக்கட்டு. ஸோ நம்ம கை வச்சு வேணாலும் அரைஞ்சு பார்ப்போம், ரெண்டு இன்ச்சு இருக்கும் தலைக்கட்டு மட்டுமே. ஸோ பொடித்தலை அடி சுமக்காது நம்ம, அதனால் வந்து பெரிய தலைக்கட்டு தான் நம்ம சூஸ் பண்ணோம் ப்ரீடிங்க்கு. இது ஒரு கல்வா பெட்டை, அதாவது கல்வானா இந்த கூவத்தாடின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி பெட்டை. கிளிக்கொண்டை இந்த பெட்டை பார்த்திங்கன்னா குருவிப்பூன்னு சொல்லுவாங்க. ஸோ நல்ல ஒரு கழுத்து கெப்பாசிட்டி எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கும் அந்த பெட்டை. நல்ல கண் சூறு, இந்த மாதிரி நரம்பு கலந்த மாதிரி அடிக்கிறதுல பெட்டை பேர் போனது இது. சேவல் சோக்காளிகளுக்கு இது வந்து தெரிஞ்ச விஷயம். ஸோ புதுசாக வரக்கூடிய நண்பர்கள் கற்றுக்கங்க. என்ன அப்படின்னா அந்த கோழியோட கண் அமைப்பு, இந்த ப்ளூ கலர் ரிங்கு விழுவும். ஸோ இப்படி விழுந்துச்சுனாலுமே இது வந்து ஒரு பழைய வழிகால், வழிகால்னா லைனேஜ் அப்படின்றத கொஞ்சம் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ ரெக்கை ரெக்கை அப்படி தான் கேப் இல்லாமல் இருக்கணும். சேர்க்கை. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வால் கட்டா, இந்த வால் எண்டிங் இந்த கட்டா வந்து பார்த்திங்கன்னா டைட்டாக இருக்கணும். ஸோ டைட்டாக அப்படியே அந்த இது கரெக்டாக இருந்தால் தான் லேண்டிங் ஃபால்ட் இருக்காது. ஸோ கொஞ்சம் கொட கொடன்னு கொஞ்சம் கேப் இருந்துச்சுன்னா வந்து லேண்டிங் ஃபால்ட் ஆகும். வர இதுக்கு ஃபால்ட் ஆகுறதோ இல்லையோ, வரக்கூடிய வாரிசுங்க அந்த குஞ்சுங்களுக்கு வந்து ஃபால்ட் ஆகும். ஸோ அவ்வளோதான். ஸோ பெட்டையோட ஃபுல் சைஸ் பாருங்கள். இது ஒரு பதினஞ்சு சைஸ், ஒரு சேவல் சைஸ் இருக்கும், பதினஞ்சு சைஸ் இந்த பெட்டை. ஸோ இது வந்து ஒரு பெட்டை. ஸோ இது வந்து இன்னொரு பெட்டை. இது வந்து ஒரு யாக்குத் பெட்டை. அதுக்கு இருக்கிற முகவாட்டம் இதுக்கு இருக்காது. ஆனால் அதுவும் இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றுக்கு ஒன்று சளைச்சதில்ல, பெர்ஃபார்மன்ஸ் வந்து நல்லாயிருக்கும். ஸோ இதை விட பீலா அந்த முன்னாடி பார்த்திங்கன்னா அந்த பெட்டை வந்து கூடுதல் கொஞ்சம் பெர்ஃபார்மன்ஸ் இருக்கும். இதுவுமே நல்ல வழிகாலில் உள்ள ஒரு பெட்டை தான். ஸோ அதை விட இது கொஞ்சம் சைஸும் கம்மி. ஸோ கொஞ்சம் ஒரு நூல் பெர்ஃபார்மன்ஸ் கம்மி. ஸோ இது வந்து அதனால் வந்து இது நல்ல பொருள் இல்லைன்றதுலாம் ஆகிடாது. ஸோ அப்படியும் இருக்கணும், இப்படியும் இருக்கணும். ஸோ நம்ம அந்த பழைய வீடியோ நீங்கள் பார்த்துருந்தீங்க அப்படின்னா தெரியும். ஸோ அதில் பிக்சராக நம்ம காட்டியிருப்போம், சோசியல் மீடியாவில் இருந்த பிக்சரு. ஸோ இதில் நம்ம வந்து விஷுவலாக காட்டுறோம். இந்த மாதிரி பெட்டையில் ப்ரீட் பண்ணி வரக்கூடிய பட்டாக்கள் பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் பொதுவாகவே பார்த்தா எழுபது பர்சன்டேஜ் வந்து அது அம்மா குணத்தில் தான் இருக்கும். ஸோ அதனால் நல்ல பெட்டைகளை போட்டு ப்ரீட் பண்ணி வரக்கூடிய குஞ்சுகளை நீங்கள் எடுங்க. ஸோ அவ்வளோதான் வீடியோ நம்ம டீட்டெயிலாக நம்ம சொல்லியாச்சு. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்கள். ஸோ சேனலில் நிறைய வீடியோ இருக்குது. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.